என்ன கூத்துக்கள் எல்லாம் இந்த ஃபர்தாக்களோட விஷயங்கள்ல நடக்குது அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கும்போது, இந்த பிள்ளைகள் வீடு வீடாக தெரு தெருவாக போய் எல்லாருக்கும் மேக்கப் பண்ணிட்டு, நீங்க எல்லாம் மாரத்தான் கேள்விப்பட்டிருப்பீங்க, தொடர் ஓட்டம், ஏதாவது ஒரு புற்றுநோய்க்கு எதிரான விபத்துகளுக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு தொடர் மாரத்தான்களை நடத்துவார்கள். இந்த மேக்கப் ஆர்டிஸ்டுகள், இந்த பிள்ளைகள் தொடர் மாரத்தான் நடத்துகிறார்கள். என்னன்னா ஒரே நாள்ல நாலு மேக்கப் போடுறாங்களா, மேக்கப் மாரத்தான். இவையெல்லாம் அந்த பேஜ்கள்ல இருக்கு. இவற்றை எடுத்து எங்களோட பேஜ்ல நாங்க பதிவிட்டோம். ஒரு மணி நேரம் சில பிள்ளைங்களோட போட்டோஸையும் எடுத்து போட்டு நீங்க எப்படி உங்க படங்களை போட அனுமதி கொடுத்தீங்கன்னு கேட்டு ஒரு மணி நேரம் வெளியிட்டு டெலிட் பண்ணோம். அதுக்கு அவ்வளோ பெரிய சத்தம். நம்மளை பிளாக் பண்ணிட்டு இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம் டிராக்கர் வச்சு நம்ம ஐடியை பிளாக் பண்ணிட்டு இந்த பிசினஸ் சிறப்பா செஞ்சுட்டு இருக்காங்க. எவ்வளவு உற்சாகம்! வழிகேட்டை தேடிக் கொள்வதற்கு இவங்களுக்கு எவ்வளவு உற்சாகம். பயம் இல்லை, மறுமை பற்றிய பயம் இல்லை, நரகத்தை பற்றிய பயம் இல்லை, எந்த விதமான அச்சமும் இறை அச்சமும் கிடையாது. கொஞ்சமும் பயம் இல்லாத சமூகம். இதை எட்டரை லட்சம் பேர் ஃபாலோ பண்ற ஆட்கள் யார்? இவங்களை கண்டுபிடிங்க. நான் உங்க ஊருக்கு, உங்க ஊர்ல இருக்க எல்லா ஜமாத்தார்களுக்கும், உங்க ஊர்ல இருக்க எல்லா சமூக சேவை அமைப்புகளுக்கும் நான் இது ஒரு ப்ராஜெக்டா கொடுக்குறேன். இந்த ஐடி இந்த ஐடிஸ் வந்து எல்லா லிஸ்ட்டை விட்டு எடுத்துட்டு தான் வந்திருக்கிறோம். எல்லா புள்ளி வரைக்கும் எடுத்துட்டு தான் வந்திருக்கோம். உங்கள்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன். எடுங்க, அந்த எட்டு லட்சம் பேர் யாருன்னு கண்டுபிடிங்க. அட்லீஸ்ட் ஒரு லட்சம் பேரை கண்டுபிடிப்போம் யாருன்னு. அதுல ஐம்பதாயிரம் பேர் நம்ம ஊரை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. அந்த ஐம்பதாயிரம் பேரை முதல் அதை அன்ஃபாலோ பண்ண சொல்லிட்டு அதுல இருந்து வெளிவர சொல்லி ஏதாவது ஒரு மறுமலர்ச்சிக்கான வேலையை செய்யணும். இல்லைன்னா ஊர் அழிஞ்சிடும் நாளைக்கு. இந்த தொட்டி உடஞ்சிருச்சு, அசிங்கமா இருக்குன்னு சொன்னாங்களே. சமீபத்துல ஒரு பிளைட் எரிஞ்சிச்சு பாத்தீங்களா? இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் அதே இடத்துல அப்படியே கருகி எரிஞ்ச சம்பவம் நடந்துச்சு. நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பிளைட்ல ஏறுறதுக்கு முன்னாடி ரெண்டு ஆண்கள் உட்கார்ந்து பிளைட்ல ஏறுறதுக்கு முன்னாடி ஏர்போர்ட்ல பேசிட்டு பதிவு போட்டு போறாங்க. ரெண்டு பேரும் ஆண்கள், ஆம்பளைங்க. என்னுடைய கணவர் அப்படின்னு ஒரு ஆண் இன்னொரு ஆணை சொல்றான். அதுல ஒருத்தன் கணவரா, ஒருத்தன் பொண்டாட்டியான். கணவன் மனைவி என்று இரண்டு ஆண்கள் சொல்லிக் கொள்கிறார், இரண்டு பெண்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். அந்த மாதிரியான ஒரு உலகமா இன்னைக்கு நிறைய மாறிட்டு இருக்கு. லூத் நபியினுடைய வரலாறு நமக்கெல்லாம் மறக்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவின்னு பேசிட்டு பாய் பாய் இந்தியா, நாங்க இந்தியாவை நல்லா சுத்தி பார்த்துட்டோம்னு சொல்லிட்டு பிளைட்ல ஏறுறாங்க. பிளைட் எரிஞ்சு கருகுது. லூத் நபியினுடைய சமூகம் என்னாச்சு? அப்படியே அழகா தூக்கி திருப்பி போட்டு சுடு கற்களை போட்டு எரித்து அந்த ஊரை இறைவன் அழித்தான். ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்க. நம்மளால இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க அப்படின்னு உறுதியா சொல்லிட முடியுமா? ஓரின சேர்க்கை அப்படிங்கிறது இறைவனுடைய படைப்புக்கு எதிரானது, இறைவனுடைய மிகப்பெரிய சாபத்துக்குரியது. இறைவன் வழிகேட்டை அழிக்கணும்னு முடிவு பண்ணாம்னா அந்த ஊரை எப்படி அழிப்பான்னு தெரியாது. அதுக்கான எல்லா வரலாறுகளும் நபிமார்களின் வரலாறுல நமக்கு தரப்பட்டிருக்கு. நம்ம ஊரை சுத்தம் செய்யறதுக்கு நாம தான் இறங்கியாக வேண்டிய தேவை இருக்கு. நான் முக்மீனான ஒரு முஸ்லீம் பெண்மணி. நான் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். எனக்கு மறுமையின் மீது நம்பிக்கை இருக்கு. எனக்கு கபரை பத்தி பயம் இருக்கு. என் கபர் வெளிச்சமா இருக்கணும். என் கபர்ல எனக்கு எந்த நோவினையும் நடந்துடக்கூடாது. எனக்கு பயமா இருக்கு. அதனால் நான் இரையச்சத்தோடு வாழ்கிறேன்னு இருக்கிற ஒவ்வொரு முக்மீனான இஸ்லாமிய பெண்மணியும் கையில் சீர்திருத்த கருவியை எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. உங்கள் ஊரை சீர்திருத்தம் பண்ண வேண்டிய பொறுப்பு உங்களுடையது.
இல்லைன்னா இறைவன் நாளைக்கு மறுமையில நிச்சயம் கேள்வி கேட்பான். எவ்வளோ ஒருத்தி எங்கேயோ இருந்து வந்து கத்துனாளா? ஆமா கத்துனா. காதுல விழுந்துச்சா? விழுந்துச்சு. என்ன பண்ணீங்க எல்லாரும்? இரண்டு மிகப்பெரிய சீர்திருத்தங்களை செய்ய வேண்டியிருக்கு. இந்த மேக்கப் ஆர்டிஸ்டுகள் நடத்தக்கூடிய பிளாக்ஸ், யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா, இது எல்லாத்துல இருந்தும் நம்ம வெளியே வரணும். இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி கொண்டிருக்காங்கல்ல நம்ம பிள்ளைகள், அவங்க எல்லாரையும் இதுல இருந்து வெளியே கொண்டு வரணும். நம்ம தடுத்துக் கொள்ளணும். இதை எதையும் பா
எல்இடி கடைசியில் எல்இடி கடைசியில்.
இதை எதையும் பார்க்கவும் கூடாது. இதை எதையும் இதை நோக்கி போகிற வேலையை வச்சுக்க கூடாது. என்னங்க மனசே ஆற மாட்டேங்குது. எட்டரை லட்சம் பேர் ஒரு யூடியூப்ல ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க தான் இப்ப அதுக்கு பேர் சொல்லணும். எட்டரை லட்சம் பேர் யூடியூப்ல ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க உங்க ஊர் பகுதியை சேர்ந்தவங்க தான். தமிழ்நாட்டுல எல்லா இடங்களுக்கும் போய் பிளாக் போடுறாங்க. மருதாணி எப்படி வைக்கிறது அப்படின்னு கிளாஸ் எடுக்கிறாங்க. நீங்க எப்படி மேக்கப் பண்ணணுங்கிறத கிளாஸ் எடுக்கிறாங்க. எப்படிங்க இந்த இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய முடியும்? அவங்களுடைய பிளாக்ஸ்ல, இந்த பிள்ளைங்களோட பிளாக்ஸ்ல எடுத்து பாக்குறோம். அப்பாவோட பக்க படத்தை பக்கத்துல போட்டு, தன்னோட அலங்காரமிக்க ஒரு படத்தை போட்டு, மூஞ்சில மட்டும் ஒரு இலைய வச்சோ ஒரு பூவை வச்சோ மூடிட்டு அப்பாவோட பக்க படத்தை பக்கத்துல போட்டு ரொம்ப சந்தோஷமா காத்தடிச்சா கூட காவலாளியா நிப்பாரு எங்க அப்பா அப்படின்ற ஒரு சினிமா பாட்டு எடுத்து போட்டிருக்காங்க. நான் அப்பாவுக்கு இந்த கேள்வியை கேட்கிறேன். உங்க மகள் சர்வ அலங்காரத்தோட அவ்வளவு அலங்காரமான ட்ரெஸ்ஸோட முகத்தை மட்டும் ஒரு சின்ன பூவை வச்சு மறைச்சிட்டு உங்க படத்தை போட்டு காத்தடிச்சா கூட காவலா நிப்பாரு எங்க அப்பான்னு போட்டிருக்காளே, நாளைக்கு மறுமையில் நீங்க எப்படி காவலா நிப்பீங்க உங்க மகளுக்கு? நீங்க சொல்ல வேண்டாம், இந்த படத்தை போஸ்ட் பண்ணக்கூடாது, இதை பிசினஸ் ஆக்க கூடாது, உன்னோட அலங்காரத்தை நீ வெளியே காட்டக்கூடாதுன்னு ஒரு முக்மினான ஆண் நீங்க சொல்ல வேண்டாம், தடுக்க வேண்டாம். இதுக்கு எதிரான நடவடிக்கைகள்லாம் எடுத்தா முதல்ல சண்டைக்கு வர்றது அவங்களோட டாடி தான் வர்றாரு. எத்தனை டாடிகளுடைய கத்தல் கத்தல்களை எல்லாம் என் காதுகள் கேட்டுருக்கு தெரியுமா? முதல்ல சண்டைக்கு அவங்க தான் வர்றாங்க. எல்லாம் உங்க ஹப்பு தான், அதுல இருந்து எடுத்த வீடியோ தான். அந்த எட்டரை லட்சம் ஆலிமா, அந்த எட்டரை லட்சம் பேர் வச்சிருக்கிறவங்க வந்து ஆலிமாக்கு பிடிச்சிருக்காங்களாம். எல்லாம் உங்க ஹப்பு தான். ஒரு பா அது ஒரு மேக்கப் பண்ணி போட்டு ஒரு பாட்டை பின்னாடி போடுறாங்க. சொல்லாமல் கொள்ளாமல் மூச்சு முட்டுதே, செத்து போ. மூச்சு முட்டி இந்த உலகத்துல வாழ்ந்து இந்த சமூக சீர்திருத்த பணியை செய்யணும். நீங்க யார் அழுதா செத்து போங்க. சொல்லாமல் கொள்ளாமல் மூச்சு முட்டுதேனா இதையெல்லாம் போட்டு அதுக்கு எவ்வளவு பேர் லைக் போட்டிருக்காங்க, எத்தனாயிரம் பேர் அதை ஃபாலோ பண்றாங்க. எவ்வளவு சின்ன பிள்ளைகள் பார்த்து நம்மளும் இது மாதிரி நாளைக்கு மேக்கப் போடணும். அதுல ஒரு பிள்ளை வந்து அவளுக்கு எழுதியிருக்கா, அக்கா ரொம்ப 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 அல்ஹம்துலில்லாஹ் ஜஸாக்கல்லாஹ் ஹைரக்கா. மேக்கப் போட்டுட்டு அந்த பிள்ளை நைட்டு அந்த மேக்கப் ஆர்டிஸ்டுக்கு கமெண்ட் எழுதியிருக்கா, அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த பிள்ளை போட்டிருக்கா. எல்லாம் உங்க ஹப்பு தான்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கக்கா. கடைசி வரைக்கும் எவ்வளவு ஸ்வெட் ஆனாலும் வேர்த்தாலும் மேக்கப் கலையவே இல்லை. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். எனக்கு பயங்கர ஹாப்பி. என்னோட பிக் டேயை நீங்க ரொம்ப சிறப்பா ஆக்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னு அந்த பிள்ளை எழுதிருக்கு. யாரை வந்து துணைக்கு கூப்பிட்டது? அல்ஹம்துலில்லா, ஜஸாக்கல்லா. இந்த இப்லீஸினுடைய வேலைக்கு துணைக்கு யாரை கூப்பிட்டது? வாழ்த்துறதுக்கு அல்லாஹ்வை கூப்பிடுறா. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு தானா? எப்படி இது அவளோட பிக் டே? எது திருமண நாள் பிக் டேயா? எங்க இங்க கல்யாணமான சிறப்பான கண்ணியமிக்க பெண்மணிகள்லாம் சொல்லுங்க, என்னோட கல்யாண நாளை நான் பிக் டே ஆக இன்றைக்கு நான் நினைச்சு சந்தோஷப்படுறேன். என் கணவர் என்னை ஒரு கெட்ட வார்த்தை சொன்னது கிடையாது. என் கணவர் என்னிடம் ஒரு ஒரு தடவை கோவப்பட்டது கிடையாது. நீ சீ அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னது கிடையாது. உனக்கு என்ன தெரியும், நீ உள்ள போனா பாத்துக்கிறேன்னு என்னை டீகிரேட் பண்ணது கிடையாது. என் தாய் தகப்பனை என் கணவர் அவரோட தாய் தகப்பனை போல அவ்வளவு சிறப்பாக கவனித்துக் கொள்கிறார். தினமும் எடா தங்கம் சாப்பிட்டியான்னு கேட்டுட்டு தான் அவர் சாப்பிடுவாரு. சொல்லுங்க பாப்போம். அப்படிதான் எல்லாரும். எத்தனை பேரு கை தூக்குங்க? ஆமாங்க, அப்படிதாங்க. தினமும் ஒரே சிரிப்பா தாங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிச்சு கண்ணுல இருந்து கண்ணி தண்ணி தாங்க வருது. We are so happy. அதனால என்னோட திருமண நாளை நான் பிக் டே என்று அறிவிக்கிறேன். அப்படி அறிவிக்கிற பெண்கள் மட்டும் கை தூக்குங்க பாப்போம். கை தூக்குங்க. ஒரு ஆள் கை தூக்க முடியாதுங்கிறது எனக்கு தெரியும். இந்த நாட்டோட நிலைமை எனக்கு தெரியும். என் நிலைமை தான் உங்க நிலைமை, உங்க நிலைமை தான் என் நிலைமை. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். இதுல பிக் டே, என்னோட பிக் டேவை நீங்கள் மிகப்பெரிய நாளாக ஆக்கி தந்து விட்டீர்கள். இந்த விளக்கமாத்துக்கு பட்டு குஞ்சம்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த கதை தான் இந்த கதை. அதை வேற ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டு, எனவே நீங்கள் அடுத்து கல்யாணம் பண்ற பிள்ளைகளாம் என்கிட்ட வாங்க, நான் வந்து உங்களுக்கு மேக்கப் போட்டு விடுறேன். அதுல இந்த மெஹந்தின்னு ஒரு கல்ச்சர் வந்திருக்கு பாத்தீங்களா? கோன் மெஹந்தி. இந்த இங்க இருந்து கை ஃபுல்லா போட்டு ரெண்டு கையையும் இப்படி நீட்டி வச்சாள்கள்னாக்கு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பிச்சை எடுக்கணும். அம்மா தாயேன்னு கேட்கல, அவ்வளவுதான். மற்றபடி பிச்சை பிச்சை தான். இந்த அலங்காரத்தை வெளிக்காட்டுவதுங்கிற மிக மோசமான போக்கிலிருந்து நம் பெண்களையும் இனி வரக்கூடிய அடுத்த தலைமுறை பெண் பிள்ளைகளின் சமூகத்தையும் பாதுகாப்பானாக. ஆமீன். இதெல்லாம் யாருக்காக மக்களே? எங்க மக்களுக்காக மக்களே? இப்படி சொல்லி சொல்லி கூவி கூவி நரகத்துக்கு அழைப்பு விடுக்கக்கூடியதுக்கு நம்ம எதுவுமே பதில் சொல்லாம கடந்து போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இனி இந்த மாற்றத்தை கண்டிப்பாக உடனடியாக ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. இந்த மெஹந்தி கோன் அப்படின்னு நாலு மணி நேரம் கையை நீட்டி வச்சுக்கொண்டு நல்லா கவனிச்சீங்கன்னா அந்த கோன் மெஹந்திங்கிற கல்ச்சர் இப்பதான் சமீப காலமா பரவி இருக்கு. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இலையை தான் அரைப்போம். இலையை அரைச்சு அதுல பாக்கெல்லாம் வைப்போம், நல்லா செவக்கணும் அப்படின்ட்டு. அது ஒரு பேராசை. அதெல்லாம் வச்சு அரைச்சு குப்பி போடுவோம். தொப்பி, விரல்களுக்கு தொப்பி, நல்ல ஒரு வடையை தட்டி கையில உள்ளங்கையில வைப்போம். இப்படிதான் வச்சோம். பெரியவங்க அப்படிதான் வச்சிருப்பீங்க, எங்களுக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. இந்த கோன் மெஹந்தி கல்ச்சருக்குள்ள நாங்க இயற்கையாகவே போகல. போகணும்னா போயிருக்கலாம், மனசு அதுக்குள்ள போகல. இறைவன் பாதுகாத்தான். நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த கோன் போடுற அழகு போடும்போது அழகா இருக்கும். அந்த பூ, அந்த கொடி, அந்த டிசைன் போடும்போது, கையில போடும்போது அழகா இருக்கும். கழுவுன பிறகு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொறி சரங்கு பிடிச்ச கை மாதிரி.
எந்த போட்டோலையாவது கழுவுனதுக்கு பிறகு அழகா இருக்கா? இல்ல யார்ட்டாவது நேர்ல காட்டும் போது கழுவுனதுக்கு பிறகு ரொம்ப அழகா தெரியுதா அந்த டிசைன்? அது பச்சை கலர்ல போடும்போது அழகா தெரியும், அவ்வளவுதான். கழுவுனதுக்கு பிறகு சொறி சிரங்கு கை. உங்களுக்கு சொறி சிரங்கு கை தேவையா? அதுல எவ்வளவு கெமிக்கல் இருக்கு தெரியுமா? குஜராத்ல ஏதோ ஒரு வெளி மாநிலத்துல அந்த கெமிக்கல் கோன் வாயில விழுந்து தெரியாம அந்த பிள்ளை செத்து போச்சு. அவ்வளவு பெரிய விஷம் அந்த கெமிக்கல் கோன்ல இருக்கு. இதுல இன்னும் சில விளக்கெண்ணெய்கள் நாங்கள் ஆர்கானிக் கோன் கொண்டு வர்றோம், நாங்க ஆர்கானிக் மெஹந்தி கொண்டு வர்றோம்னு விற்கிறாங்க. இந்த கோன்களை கொண்டு கொண்டு எடுத்துக்கொண்டு வந்து, ஏன்னா அப்பதானே மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரமா இல்ல, ஒரு கைக்கு ரெண்டாயிரமா? ஆ ரெண்டாயிரம் கம்மி. ஃப்ரண்ட் மட்டும், ஃப்ரண்ட் புரிய மாட்டேங்குது, ஃப்ரண்ட் மட்டும் ரெண்டாயிரமா? இனி பேக்ல போட்டு தலையெழுத்து இவற்றையெல்லாம் காதால எங்களுக்கு கேட்கணும்னு ஃப்ரண்ட் பேக் அப்புறம் முழங்கால்ல இருந்து ஃபுல்லா போடுறது. மெஹந்திக்கு மட்டும் பத்தாயிரம் ரூபாய். மெஹந்தி ஃபங்க்ஷன் அப்படின்னு இந்த கல்யாணத்தின் பொருட்டு மெஹந்தி ஃபங்க்ஷன் எந்த திருமணத்துல எல்லாம் இனி நடக்குதோ அந்த திருமணங்கள்லாம் செல்லாது, ஹராம். இப்படி ஒரு அறிவிப்பு இன்னும் கொஞ்ச நாள்ல வரப்போகுது பாருங்க. ஆமா, பேர் வச்சவன் கூப்பிடுறான், இங்கதான்டா இருக்கேன். பாத்திமா சபரிமாலான்ற பேர் கூட வெளியே வர மாட்டேங்குது, சபரிமாலான்னு சத்தமா. இந்த பிள்ளைகள்லாம் செய்யக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் தான் கொஞ்சம் ஆறுதல். திருமணங்கள் செல்லாது. உங்களுக்கு மருதாணி வைக்கிறத திருமணத்தின் கலாச்சாரமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்களா? எல்லாரும் பதில் சொல்லுங்க, சொல்லி கொடுத்தாங்களா? ஏதாவது ஒரு ஹதீஸ் இருக்குதா? இருக்கா? ஏதாவது ஒரு ஹதீஸ் இருக்கா? கோன் மெகந்தி போட சொல்லி உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா? ஆமாவா இல்லையா? சத்தமா சொல்லுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு கோன் மெகந்தி போட சொல்லி கொடுத்தாங்களா? சொல்லி கொடுத்தாங்களா? கண்டிப்பா கல்யாணத்துல இதை செய்யணும், அப்பதான் வந்து புள்ள பிறக்கும்னு சொல்லி கொடுத்தாங்களா? இல்ல இல்ல, அப்ப போடாதீங்க, போட மாட்டோம். இனி கோன் மெகந்தி போட மாட்டோம். அது பாய்சன் நம்பர் ஒன். அது இப்லீசினுடைய இடுப்பில் இருந்து கொண்டு ஒரு மோசமான கலாச்சாரத்தை நோக்கி கொண்டு போகுது. நாங்க காட்ட மாட்டோம் அலங்காரத்தை. நம்பர் டூ, நம்பர் த்ரீ, ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் கைக்கு போடுறதுக்கு ரெண்டாயிரம் பத்தாயிரம் எட்டாயிரம். பலஸ்தீனிய பிள்ளைகள் பசியால் செத்து கொண்டிருக்கும் போது அல்லாஹ்வின் பூமியை மீட்டெடுக்கணும், நபிமார்களின் பூமியை மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக பலஸ்தீன்ல பதினாலாயிரம் பிள்ளைகள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் செத்து போனார்கள் என்று ஐநா அறிக்கை வெளியிட்டதை போன மாசம். இதையெல்லாம் பார்த்து கொண்டு நான் இந்த கோன் மெகந்தி போடுறதுக்கு ஐயாயிரம் செலவழிப்பேன், பத்தாயிரம் செலவழிப்பேன், என் கையை அலங்காரப்படுத்திக் கொண்டு நிக்கிறதா எனக்கு ஆசை, அதுதான் என்னுடைய பிக் டே சந்தோஷம்னு நினைச்சால் அத்தனையும் ஹராம். இங்க இருக்கவங்க சொல்லுங்க. இப்ப முன்னாடி ஒருத்தவங்க சொன்னாங்க நீங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு. இங்க இருக்கவங்க சொல்லுங்க, இனிமே நாங்க கோன் மெகந்தி போட மாட்டோங்கிறவங்க மட்டும் கை தூக்குங்க. நல்லா கை தூக்குங்களேன், கொஞ்சம் மனசு ஆறுதல் ஆயிக்கிறட்டும். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். கை கீழே போட்டுக்கோங்க. உயர்த்தி அத்தனை கைகளுக்கும் இறைவன் சொர்க்கத்தில் தங்க காப்பிட்டு கண்ணியப்படுத்துவானாக. ஆமீன். இது அவ்வளவு பெரிய புரட்சி இப்ப தேவைப்படுது. நீங்க மருதாணி வைக்க வேணாம்னு யாரும் சொல்லல. மருதாணி இலைய வாங்குங்க, நல்லா அரைங்க, அம்மியில அரைச்சாலும் அரைங்க, மிக்சியில அரைச்சாலும் அரைங்க, நல்லா அரைச்சு கையில நல்லா உள்ளங்கையில வடை தட்டுங்க, சுத்தி ஒரு நாலு கோள்களை சுத்த விடுங்க, விரலுக்கு வந்து மோதிர மோதிரங்களை மாட்டுங்க, தொப்பி போடுங்க.
ஒரு ஒரு சயின்டிபிக்கான விஷயம் என்னன்னா, நம்ம வலது கையிலையும் கழிவுகளை கழுவுறோம், பாத்திரம் கழுவுறோம், புளிச்ச தயிரை கழுவுறோம், புளிச்ச மாவை கழுவுறோம், அதுல நிறைய பாக்டீரியாஸ் இருக்கு. நம்ம இடது கையிலையும் கழிவுகளை கழுவுறோம், நிறைய பாக்டீரியாஸ் இருக்கு, வைரஸ் இருக்கு, கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் இருக்கு. நீங்க என்னதான் ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்ணாலும் சோப் யூஸ் பண்ணாலும் இந்த நகை இடுக்குகளில் கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் இருக்கும். அது நோய் தொற்றை ஏற்படுத்தும், அது கிருமிகளை தொற்ற வைக்கும். இது டாக்டர்ஸ் இன்னைக்கு கொடுக்கிற ஸ்டேட்மெண்ட். நீங்க மருதாணி அரைச்சு இந்த நகங்களுக்கு தொப்பி போடும்போது அதுல இருக்கக்கூடிய மருத்துவ குணம் மிக்க பொருட்கள் உங்களுக்கு ஆன்டி பாக்டீரியலாக செயல்பட்டு உங்களுடைய நோய் தொற்றிலிருந்து உங்களோட தோள்களை பாதுகாக்குது. புளிச்ச புளிச்ச தயிர், புளிச்ச மோர், புளிச்ச மாவு, பால் எல்லாத்துலயுமே பாக்டீரியா இருக்கு. நம்ம அவற்றை கை தொட்டு கழுவி சுத்தப்படுத்துறோம். நம்ம நகங்களுக்கு பாதுகாப்பு தேவை. அதனால நம்ம ஆட்டோமேட்டிக்கலா மருதாணி அப்படிங்கிற மெடிசினை யூஸ் பண்ணோம். அந்த கோன் மெஹந்தியில அந்த மெடிசின் இல்லை, அதை அழிச்சுதான் கோனுக்கு வருது. அது போக அந்த அலங்காரத்தை வெளியே காட்ட வேண்டிய தேவை நமக்கு இல்லை. அது ரொம்ப அழகா இருக்குன்னா அந்த அழகை வெளிக்காட்ட வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அதை பிசினஸ் ஆக்குவாங்க அப்படின்னா தொப்பி இந்த விரலுக்கு தொப்பி போடுறதுக்கு யாருக்காக ரெண்டாயிரம் ரூபாய் காசு கொடுக்கணுமா? இல்ல நம்மளே வச்சுக்க முடியுமா? என்னால் என்னுடைய அலங்காரத்தை பார்த்துக்க முடியும், என்னால என்ன அழகுபடுத்திக்க முடியுங்கிற அளவுக்கு நமக்கு அலங்காரம் பண்ண தெரிஞ்சா போதுமானது.